உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மறைமலைநகர், செங்கல்பட்டு மாவட்டம், கூடலூர் குடியிருப்பு பகுதி. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா எழில் வனம் அறக்கட்டளையின் சார்பில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட அரிய வகை மரக்கன்றுகள் அனைத்தும் பராமரித்து நடவு செய்து பராமரித்து வருகிறது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரே பொட்டல் காடாக இருந்தது ஐயா அந்த பூங்கா. இன்னும் ஒரு மூன்று இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா எழில் வனம் எழில் சோலை போல் ஆகிடும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு மரக்கன்று வேப்ப மரம் மட்டும்தான் இருக்குது ஒரு மூலையில். எழில் வனம் அறக்கட்டளையின் சார்பில் இந்த பூங்கா எழில் சோலையாக மாறிடும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் தான். அதெல்லாம் ஒரு அடையாளம், ஒரு மகிழ்ச்சிக்காக இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.